இந்தியாவிலிருந்து மாலத்தீவிற்கு போற சுற்றுலா பயணிகள் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் தன்னுடைய முன்பதிவு வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மாலத்தீவில் வந்து எட்டாயிரம் ஹோட்டல் வந்து புக் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த எட்டாயிரம் ஹோட்டல் புக்கிங்கை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த கேன்சல் பண்ணதை பார்த்த உடனே மாலத்தீவில் இருக்கிற அந்த அரசாங்கமும் சரி, அங்க இருக்கிற சுற்றுலா தொழிலாளர்களுடைய சங்கமும் சரி பயந்துட்டாங்க. பயந்து இன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, சுற்றுலா தொழிலாளர் சங்கத்திலேருந்து நாங்கள் வந்து இந்தியா வந்து ஒரு நட்பு நாடாக தான் நினைக்கிறோம். நான் எங்களுக்கு வந்து முன் முன்னாடி இருந்தே வந்து எங்களுக்கு எல்லா வகையிலும் வந்து இந்தியா உதவி பண்ணியிருக்கு, நாங்கள் அதை மறக்க மாட்டோம். அதே மாதிரி வந்து இன்னும் அவங்களுடைய நட்பு தொடரணும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை சொல்லி அவங்க வந்து நம்ம இந்தியாவுடைய வரியை வந்து வரவேற்று போட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த மூணு எம்பிக்கள் சொன்னதுக்கு வருத்தம் தெரிவிச்சும் பதிவிட்டிருக்காங்க. இந்த மாலத்தீவு பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்குது. இந்த விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு காரணம் இல்லை, இது வந்து சீனாவுடைய ஒரு டார்கெட்டா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் மாலத்தீவு அப்படிங்கிற தீவு வந்து அது சுதந்திரம் அறிவிச்சது வந்து இந்தியா தான். அதே மாதிரி பல சமயங்களை வந்து மாலத்தீவிற்கு உதவி பண்ணியதும் இந்தியா தான். பொருள் உதவியா இருக்கட்டும், மற்ற இராணுவ தளவாட பொருளுங்கள் கொடுத்த உதவியா இருக்கட்டும், மற்ற இந்த கொரோனா காலங்களில் வந்து சுற்றுலா பயணிகளை அனுப்பியது, பல காரணங்கள் சொல்லலாம். இந்தியா வந்து அவங்களுக்கு வந்து டூரிஸ்ட் மூலம் வருமானமே மாலத்தீவிற்கு முழுசா கிடைச்சிக்கிருக்கு. இந்த பட்சத்துல வந்து இதுவரைக்கும் வந்த அதிபர்கள் எல்லோரும் வந்து இந்தியாவுடைய நட்பு நாடாக தான் இருந்தாங்க. இப்ப சமீபத்துல வந்து வந்த அதிபர் சீனாவுடைய நட்பு எதிர்பார்த்துக்கு இருக்காரு. இது வரைக்கும் வந்து இந்தியாவுடைய நட்பு இருந்ததுனால இந்தியாவுக்கான பொருள் உதவி எல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிக்கிருந்துச்சு. இவர் இப்ப புதுசா வந்து அதிபர் என்ன பண்ணாருன்னா, தேர்தலில் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. என்ன அறிக்கை கொடுக்குறாருன்னா, நான் பதவிக்கு வந்தா அங்க தேவையில்லாத இராணுவம், அதாவது மாலத்தீவில் இருக்கிற தேவையில்லாத இராணுவங்களை நான் வெளியேற்றுவேன் அப்படிங்கிறாரு. அங்க இருக்கிற இராணுவம் அப்படின்னு பார்த்தா இந்திய இராணுவம் இருக்கு. எதுக்குனாக்க இந்தியாவுடைய பாதுகாப்பிற்காக, வெளிநாடுடைய அச்சுறுத்தல் இருந்துடக்கூடாது, இந்தியாவுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுனால அங்க வந்து இந்திய இராணுவம் இருக்கு, அதை நான் வெளியேற்றுவேன் அப்படிங்கிறாரு. அப்ப வெளியேற்றுவேன்னா என்ன அர்த்தம்னா, இவர் சீனாவுக்கு சாயிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இப்ப எப்பவுமே வந்து புதுசா வர அதிபர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவுக்கு தான் முத வருவாங்க. ஆனா இந்த முறை வந்து அவர் என்ன செய்யறாருன்னா, முதல் முறையாக சுற்றுப்பயணமாக சீனாவுக்கு போறாரு. அப்ப அவருடைய எண்ணங்கள் எல்லாமே சீனாவுடைய நட்பா இருக்கணும்னு தான் நினைக்கிறாரு. சீனாவுடன் நட்பா இருந்த பல நாடுகளை பார்த்துருக்கான். அது ஃபுல்லா இன்னைக்கு திவாலாகி கீழே மட்டத்துல கிடக்கு. அது வந்து இந்த மாலத்தீவு அதிபருக்கு தெரியலையா, இல்ல மாலத்தீவு அதிபருக்கு வந்து அந்த அளவு புரியலையா, இல்லை அவர் ஏதாச்சும் மயக்கத்தில் இருக்காரா அப்படிங்கிறது இல்லை. இப்ப இலங்கை இலங்கை வந்து சீனாவுக்கு நட்பு நாடா மாறின பின்னாடி தான் அங்க இருக்கிற பொருளாதார சீரழிவு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி தான் பாகிஸ்தான் பாகிஸ்தான் வந்து நட்பு பாராட்டி இணக்கமா இருந்ததுனால தான் இன்னைக்கு பாகிஸ்தான்லையும் பொருளாதார சீரழிஞ்சு விலைவாசி உயர்ந்து மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவை விலகி விட்டுட்டு நாளைக்கு மாலத்தீவு சீனாவுடன் கை கோர்த்தால் ஒரு இலங்கையுடைய நிலைமை, ஒரு பாகிஸ்தானுடைய நிலைமை கண்டிப்பா வரும். சரி, இதுல என்னப்பா சீனாவுக்கு ஒரு லாபம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இந் சீனாவுடைய டார்கெட் அப்படின்னா இந்தியா தான். இந்தியாவுக்கும் பக்கத்துல இருக்கிறது இலங்கை. இலங்கையை கைப்பற்றிட்டா தன்னுடைய ஆயுதங்கள், தன்னுடைய பொருட்கள், தளவாட பொருட்கள் எல்லாத்தையும் வந்து சீனாவில் ஏற்கனவே இலங்கையில கொண்டு வந்து ஏற்கனவே வச்சிருக்கு. இதுக்கு அடுத்து பாகிஸ்தான், அதுக்கு அடுத்து வந்தா மாலத்தீவு. மாலத்தீவையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டா அங்கேயும் வந்து டார்கெட் பண்ணலாம். எதை? இந்தியாவை. இந்தியாவில் சுற்றுக்கும் வளைக்கிற வேலையில சீனா இறங்கியிருக்கு. அந்த சீனா இறங்குனதுல பலியாடா ஏற்கனவே சீனா பலியாடா ஆனது, இலங்கை பலியாடா ஆயிடுச்சு, பாகிஸ்தான் பலியாடாயிருக்கு. இப்ப மாலத்தீவு அதுவா போய் தலையை நீட்டுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா வெட்டு பெறது உறுதி. ஏன்னா சீனா வந்து உட்காந்துரும். சீனா வந்து உட்காந்துட்டா அவங்களுடைய பொருளாதாரம் கடன் கொடுக்கும், கடன் கொடுக்கும், கடன் கொடுக்கும், கடன் கொடுத்து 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 கடைசி வந்து மாலத்தீவு கடன் அடைக்க முடியாது. அடைக்க முடியாத பட்சத்துல அதோடைய ஒரு தளவாட இராணுவ தளவாடங்களை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான எல்லா வேலையெல்லாம் அது செய்யும். அதுக்கு தான் இந்த பிளான் போட்டுக்கிருக்கு. அதுக்கு இப்ப இருக்கிற அதிபர் பலியாடா ஆகியிருக்காரு. இப்ப மோடி வந்து lakshadweep போறாரு. lakshadweep க்கு வந்து அரசு பயணமா போய்க்கிருக்காரு. அரசு பயணம் முடியுது. முடிஞ்ச உடனே ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. கடற்கரையில எல்லாம் போய் அவர் வந்து சுற்று சுற்றுப்பயணம் செய்யறாரு. சுற்றுப்பயணம் செய்யும்போது ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. போட்டோ ஷூட் எடுத்ததை வந்து அவர் என்ன செய்யறாருன்னா, எக்ஸ் பக்கத்துல போறாரு. எக்ஸ் பக்கத்துல போட்டவர் என்ன பண்றாருன்னா, நீங்க ஒரு சவாலான இடத்த பார்க்கணும்னா நீங்க நேரா வந்து lakshadweep வாங்க, அதே மாதிரி இங்க வந்து இடங்கள் புதுமையா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் போறாரு. அவர் போட்ட உடனே இந்தியர்கள் பல பேர் வந்து lakshadweep அப்படின்னு சொல்லி கூகுள்ல சர்ச் பண்ணி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேட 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 இவங்க என்ன பண்றாங்கன்னா, மாலத்தீவுல இருக்கிற அந்த எம்பிக்கள் என்ன செய்றாங்க, இந்திய பிரதமர் மோடி வந்து lakshadweep க்கு வந்து சுற்றுலா பயணிகளை இழுக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்லி பண்ணியிருக்காரு. இதனால என்ன ஆகும்னா நம்ம மாலத்தீவுக்கு வர சுற்றுலா பயணிகள் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு மைண்ட்ல வச்சுக்கிட்டாங்களா, இல்ல இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி சீனாவுடைய ஆதரவுல இருக்கிறதுனால மோடியை டார்கெட் பண்ணி எதாச்சும் பேசணும் அப்படின்னு நினைச்சு பேசுனாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அங்க வந்து கீழே பதிவுல அவங்க என்ன போறாங்கன்னா, மோடியையும் இந்தியாவையும் கொச்சப்படுத்துற மாதிரி போடுறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, மாலத்தீவு மாலத்தீவுல வந்து ரொம்ப சுத்தமா இருக்கும், எப்பயுமே நாங்க நாங்க சுத்தமா வச்சுக்கிடுவோம். ஆனா வந்து நீங்க லட்சத்தீவு அப்படி வச்சுக்க முடியுமா, குப்பையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப என்னன்னா நீங்க வந்து குப்பை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்றாரு. முன்னோர் லேடி எம்பி என்ன செய்யறாங்கன்னா, நீங்க வந்து இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்றவங்கன்னு சொல்லி மோடியை தரைக்குறவா பேசுறாங்க. அப்ப இந்த எம்பிக்களுக்கு எந்த அளவு வந்து நாலேஜ் இருக்குன்னு பாருங்க. இப்படி நாலேஜில் இருக்கிற இந்த எம்பிக்களை வச்சுக்கிருந்தா சீனா இவங்களை மடக்கி கைப்பற்றுறதுக்கு தோதா இருக்கு. ஒரு அடுத்த நாள் இது வரைக்கும் நட்பா இருந்த நாடு, அந்த நாட்டுடைய பிரதமர் வேற ஒரு நாட்டுடைய பிரதமரை நம்ம விமர்சிக்கிறதுக்கு யோசிச்சு பார்த்து விமர்சிக்க வேணாமா? அப்படி விமர்சனம் பண்ணிட்டாங்க. உடனே வந்து என்ன ஆயிடுச்சுனாக்க இது எல்லா இடத்துலயும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவில் இருக்கிற பல நடிகர்களும் சரி பல பேர் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு நாங்கள் இனிமேல் மாலத்தீவுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கீழே வந்து ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து இங்கே பல பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் அந்த எம்பிக்கள் மூணு எம்பிக்களை வந்து இடைநீக்கம் பண்றாங்க. இடைநீக்கம் பண்ணா போதுமா, அங்க இருக்கிற பல பேர் வந்து நம்ம இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. அதே மாதிரி வந்து பல முன்னாள் அதிபர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க மூணு பேர் செஞ்சது அவங்க தனிப்பட்ட கருத்து, இது இந்த மாலத்தீவுடைய கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இந்த மூணு எம்பிக்களும் சரி அந்த அதிபரும் சரி அவங்க எந்த நிலைப்பாட்டில் இருக்காங்க, சீனாவுடைய நிலைப்பாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. சீனாவுடன் நட்பா இருக்கணும், சீனா வந்து நம்மளுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படிங்கிற எந்த நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னு தெரியல. இல்லை சீனா விரித்த வலையில் விழுந்துட்டாங்களா அப்படிங்கிறது டவுட்டா இருக்குல்ல. நீ அடுத்து என்ன ஆகும்னா, இன்னைக்கு மாலத்தீவுல வார வருமானம் அப்படின்னு பார்த்தா சுற்றுலாத்துறை மூலம் தான் வருமானமே கிடைச்சிருக்கு. சுற்றுலாத்துறை மூலம் வருமானம் கிடைக்குது. அந்த பெரும் பகுதியான வருமானத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் போற சுற்றுலா பயணிகள் தான். ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து மாலத்தீவுக்கு போய்க்கிருக்காங்க. போட்டோ செட் எடுக்கிறேன், மற்ற ஹனிமூன் போறேன், இப்படி பல விஷயங்களை வந்து போய்க்கிருக்காங்க. ஏன்னா அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த எம்பிக்களுக்கு நம்ம நாடு தான் அழகான நாடு, அதனால தான் நம்ம நாட்டுக்கு வராங்க, தேடி வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு கர்வம் வந்திருக்கு. அந்த கர்வம் வந்ததுனால தான் இவங்க இந்த மாதிரி பேசியிருக்காங்க. இது வந்து சீனாவுக்கு ஒரு சாதகமா இருக்கும். ஏன்னா சீனா என்ன பண்ணும்னா, சரி இந்தியாவுடைய தொடர்பை துண்டிச்சுங்க, உங்களுக்கு எங்க நாட்டிலிருந்து சுற்றுலா பயணிகளை அனுப்புறோம், மாலத்தீவுக்கு நான் எங்க சீனாவிலேருந்து அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி அனுப்ப ஆரம்பிப்பாங்க. அனுப்ப ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்துல வந்து நட்பை பிரிச்சிடும், மாலத்தீவு நட்பை பிரிச்சிடும், இந்தியாவுடைய நட்பை பிரிச்சிடும். கொஞ்ச நாளைக்கு வந்து சீனா வந்து ஆளுகளை அனுப்பும் சுற்றுலா பயணிகள் உண்டு. அதை நம்பி மாலத்தீவு இருக்கும். இருக்கும்போது திடீர்னு சுற்றுலா பயணிகளை குறைக்க ஆரம்பிச்சிடும். குறைக்க ஆரம்பிச்சோம்னா இங்க என்ன ஆகணும்னா சுற்றுலா பயணிகள் வராதனால பொருளாதாரம் தள்ளாட ஆரம்பிச்சிடும். தள்ளாட ஆரம்பிச்சுட்டா என்ன ஆகும்னாக்க அடுத்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். கடன் வாங்கும்போது சீனா கடன் கொடுக்க ஆரம்பிக்கும். சீனா கடன் கொடுக்கும், கடன் கொடுக்கும், கடன் கொடுக்கும். கடைசி வந்து வட்டியும் கொடுக்க முடியாது, முதல் கொடுக்க முடியாது. காசு கையை பிசைஞ்சு தான் மாலத்தீவு நிற்கணும். அப்போ மாலத்தீவை சீனாவிடம் தாரை வார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது ஒரு மாலத்தீவில் இருக்கிற அதிபருக்கு தெரியாதா? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் யோசிக்க வேண்டாமா? இத்தனை நாளாக வந்து இத்தனை வருடங்களாக வந்து இந்தியா நிலைப்பாட்டில் இருந்திருக்கு. இந்தியா நிலைப்பாட்டில் இருந்தனால மாலத்தீவுக்கு வளர்ச்சியை தவிர வீழ்ச்சி கிடையாது. ஆனால் இன்னைக்கு இந்த அதிபர் மாலத்தீவை வீழ்த்தி கொண்டிருக்கிறார். இது மாலத்தீவு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.